வணக்கங்கண்ணா.
வணக்கம்பா.
உங்களை பற்றி கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கிங்க.
என் பேர் ஏழுமலை. நான் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருந்து வரேன். இப்போ நான் அண்ணனை யூடியூப் மூலியமாக பார்த்துட்டு தான் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தேன். என்னோடய பட்ஜெட்டு இவ்வளோ தானா, என் கையில் இவ்வளோ காசு தான் இருக்குது, அதுக்கேற்ற போல் பாருங்கன்னு சொன்னேன். அது பட்ஜெட்டுக்கு ஏற்ற போல் தரத்தை விட அந்த மாட்டோட நல்லா என்னோடய பட்ஜெட்டை விட நல்ல தரமான மாடை வாங்கி கொடுத்துருக்காரு. நம்பி வந்தேன்.
எத்தனை லிட்டர் எதிர்பார்க்குற மாதிரி நீங்கள் எதிர்பார்த்தீங்க?
என்னங்க?
எத்தனை லிட்டர் கறக்கிற மாதிரி எதிர்பார்த்தீங்க?
நானும் அப்படி இல்லை, என்னோடய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி பாருங்க அப்படின்னு சொன்னேன். அவர் நல்லா ஒரு 10 லிட்ரு வேலைக்கு 10 லிட்ரு கறக்கும்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காப்புல. நானே எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு இது நல்ல தரமான மாடாக வாங்கி கொடுப்பாருன்ட்டு. நம்பி வந்தேன், நம்பிக்கையோட மாடு வாங்கி கொடுத்துருக்காரு.
அண்ணங்கிட்ட ஃபஸ்ட் டைம் வாங்கிட்டு இருக்கீங்களா?
ஃபஸ்ட் டைம் தான் வாங்கியிருக்கேன். இனியும் வருவேன். ஏன்னா எனக்கு நான் எதிர்பார்க்காத அளவுக்கு அந்த அளவுக்கு நல்ல ஒரு தரமான பொருளை வாங்கி கொடுத்துருக்காரு.
நல்லா வாங்கி கொடுத்துருக்காரு.
நல்லா வாங்கி கொடுத்துருக்காரு.
தரமான நம்பிக்கை
நம்பிக்கை. ஆமாம்.
வாங்கின்னு போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள்.
ம். ஆ.
அடுத்த வாட்டி இன்னும் நல்லா ஃபீட்பேக்கு. முன்னாடி வந்துட்டு நம்பிக்கையில் வந்து வாங்கிட்டு போகிறீங்க.
ம்.
இப்போ வாங்கின்னு போயிட்ட பிறகு அவர் சொன்ன மாதிரி எல்லாமே வருதா சார்?
சரிங்க.
நல்லபடியாக பராமரிச்சாக்கா எல்லாம் நல்லபடியாக வரும்னு சொல்லுவாங்க.
ம்.
ஊரில் எத்தனை மாடு இருக்குங்க?
ஊரில் எல்லாம் ஒரு 3 மாடு இருக்குது.
3 மாடு இருக்குது.
3 மாடு இருக்குது.
ஸோ இங்கே தீவன மேலாண்மை எல்லாம்
இல்லை தீவனம் கோ 4 கோ 5 இதெல்லாம் எல்லாம் பட்டுப்பூச்சி இது எல்லாம் தழையெல்லாம் நட்டு இருக்குது. அதெல்லாம் போட்டுட்டு இருக்கோம்.
ஏன்னாக்கா இங்கே பால் ஃபேட் ஒரு சில இடத்துல ஒரு ஏரியாலேருந்து இன்னொரு ஏரியாவுக்கு போகிறப்ப தீவனம் அதெல்லாம் கொஞ்சம் மாறும்.
மாறும். அது அவர் சொல்லியிருக்காரு.
ஸோ அங்கே என்ன தீவன மேலாண்மை இருக்குங்க
அதனுடைய அறிவுரையெல்லாம் கொஞ்சம் மாட்டுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லியிருக்காரு.
அதுவும் சொல்லியிருக்காருங்களா?
அந்த மாதிரி செயல்படுத்தணும்னு பார்த்துட்டு இருக்கேன்.
பார்த்துட்டு நீங்கள் அந்த ரிசல்ட்டு இன்னொரு வாட்டி நீங்கள் அடுத்த வாட்டி வரப்போ உங்களுடைய ஃபீட்பேக் எதிர்பார்க்குறோம்.
ம். அடுத்த முறை கண்டிப்பாக வருவோம். அடுத்த முறை அந்த இதுக்கு உண்டான இது ஃபுல் டீட்டெயிலாக சொல்லுவோம் உங்களுக்கு. சரிங்க.
சரிங்கண்ணா, நன்றி.
ம் சரி.
அப்படியே கொஞ்சம் நடக்க காமிச்சிட்டுங்க. அப்படியே இந்த பக்கம் வந்துடுங்கண்ணா. வணக்கங்கண்ணா.
வணக்கண்ணா.
உங்கள் பேருங்க?
பழனி.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
ஊத்தங்கரை பக்கம், அரூர் பக்கம்தான் வந்து இருக்கிறேன், கைலாவரம்.
அரூர் பக்கம். சரிங்க. எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
3 மாடு வாங்கியிருக்கிறோம்.
யார் வாங்கி தந்தாங்க?
மணிகண்டன் அண்ணன், erodemanikandan அண்ணன்.
இதுக்கு முன்னாடி அவர்கிட்ட மாடு வாங்கியிருக்கீங்களா?
இல்லை, முன்னாடி வாங்கல தான் ஃபஸ்ட் டைம்.
இப்போதான் ஃபஸ்ட் டைமு. எப்படி பார்த்து வாங்கி தராருங்க?
நல்லா வாங்கி தராரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்லா வாங்கி தராருங்களா?
ஆ,
எந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்த்து வந்தீங்க, எந்த மாதிரி வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் எதிர்பார்த்து வந்தோம். ஆனால் முன்ன பின்ன எதுவும் எங்கள் பக்கம் இந்த மாதிரி மாடு இல்லை, அதனால் எனக்கு இதை சொல்ல முடியல.
இல்லை, இப்போ நீங்கள் ஒரு பட்ஜெட்டு வச்சுன்னு வந்திருப்பீங்க.
ஆ ஆ ஒரு 60, 65, 50 இப்படி வாங்கலாம்னு வந்து அந்த மாதிரி வாங்கி கொடுத்தாரு.
இந்த பட்ஜெட்டில் நான் இவ்வளோ வாங்கணும்னு. அதான் உங்கள் பட்ஜெட்டில் ஏற்ற மாதிரி தான் அவர் வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆ அந்த மாதிரி தான் வாங்கி கொடுத்தாரு.
எத்தனை லிட்டர் பால் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காருங்க?
எத்தனை லிட்ரு? ஒரு 15 லிட்ரு சொன்னார்.
ஒரு நாளைக்கு 15 லிட்டரு கறக்கிற மாதிரி.
ஆ ஆ, ரெண்டு வேளையும் சேர்ந்து ரெண்டு டைமும்.
ஆ அதான் 3 மாடு வாங்கியிருக்கீங்கல்ல?
ஆமாம், 3 மாடு.
சரி, 3 மாடுமே 15 லிட்ரு ஆவரேஜாக 15 லிட்ரு கறக்கும் ஒரு நாளைக்கு.
ஆ ஆ
நம்பிக்கையாக இருக்குங்களா உங்களுக்கு?
ஆ, நம்பிக்கையெல்லாம் ஃபுல் நம்பிக்கை இருக்குது.
ஆ, ஃபுல்லாக நம்பிக்கை இருக்குது.
ஆ, நம்பிக்கை இருக்குது.
இதை எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சுங்க?
இது எடுக்கிறதுக்கு ஒரு 3 மணி நேரம் ஆயிருக்கும்.
3 மணி நேரம். 3 மாட்டுக்கு 3 மணி நேரம்.
ஆ,
எத்தனை மாடு பார்த்துட்டு எத்தனாவதா நீங்கள் செலக்ட் பண்ணீங்க?
நிறைய மாடு பார்த்துட்டு அப்புறம் வந்தோம்.
ஏன் அது பட்ஜெட்டுக்கு செட் ஆகலைங்க, இல்லை அந்த இடத்துக்கு செட் ஆகாதுன்னு?
இல்லை, மாடு செட் ஆகலை.
மாடு செட் ஆகலை.
ம்,
சரி, ஓகே. அதான் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி மாடு இல்லை அது.
மாடு இல்லை, அதனால்.
ஏன்னா நீங்கள் ரிஜெக்ட் பண்ணதுக்குன்னா அவர் ரிஜெக்ட் பண்ணது அதிகமாக இருக்குமே. நீங்கள் சொன்னதுன்னா அவர் பார்த்துட்டு பார்த்துட்டு இது வேண்டாம், நம்மளுக்கு செட் ஆகாது, அடுத்தது போவான்னு.
ஆ ஆ, அவர் வந்து அவருக்கு செட் ஆகிற மாதிரி எடுத்தார் க்ளீனாக.
ஆ, அதான் உங்கள் ஏரியாவுக்கு செட் ஆகிற மாதிரி, எந்த இதுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி.
ஆ, ஏரியாவுக்கு செட் ஆகிற மாதிரி, ஏரியாவுக்கு செட் ஆகிற மாதிரி, திரும்பவும் வெயில் மழைக்கு எல்லாத்துக்கும் தாங்குற மாதிரி பார்த்து எடுத்தார்.
ஆ, எத்தனை மாடு வச்சுருக்கீங்க ஊரில்?
நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம்.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்குறது வரீங்க.
ம்,
இந்த தீவனம்லாம் எப்படி மேம்படுத்தணும்னு சொல்லியிருக்காருங்களா?
அவர் சொல்கிறேன்னு சொல்லிக்கிறார்.
சொல்கிறேன்னு இருக்காரு. சரி, ஓகே. மறக்காமல் அதையும் கேட்டு தெரிஞ்சுட்டு போயிடுங்க.
ஆ
டிரான்ஸ்போர்ட்லாம் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காருங்களா?
ஆ, சொல்லிக்கிறார்.
சொல்லியிருக்காரு.
ம், ஆ, இங்கே ரெடி பண்ணி.
இங்கே ரெடி பண்ணி தராங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த வாட்டி நீங்கள் திரும்பியும் மாடு வாங்க வரீங்க அப்படின்னாக்கா மணிகண்டன் அவரை சஜஸ்ட் பண்ணலாம்ல?
ஒன்றும் ஆ ஆ, மணி அண்ணாண்டங்கிட்ட தான் வரும் திரும்ப வந்தாலும்.
வரப்போ நீங்கள் இந்த 3 மாடு வாங்கிட்டு போகிறீங்க ஃபஸ்ட் டைமு.
ஆ
ஸோ வந்து ஃபீட்பேக், உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க. அதான் எப்படி இருந்துச்சு, அவர் சொன்ன மாதிரியே பால்லாம் கறக்குதா, அதெல்லாம் வந்து சொல்லுங்கள் மறக்காமல்.
ஆ, அது வந்து சொல்லுவோம். ம்,
ஏன்னா உங்களுடைய நீங்கள் கொடுக்குற அந்த உங்களுடைய அனுபவம் தான் அடுத்தவங்க புதுசாக வந்து ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கும்.
ஆ சரி.
சரிங்களா?
ஆ ம், சரி.
நன்றிங்க.